Hi friends, Assalamu alaikum. Welcome to Kamarun's Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். ரமலான் வந்து நல்லபடியாக அல்ஹம்துலில்லாஹ் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து ரமலானோடைய vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு Ramadan vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் மருதாணி அரைக்கிறதுக்காக எங்கள் தோட்டத்துக்கு வந்திருக்கேன். இந்த ரமலான் பெருநாள் வந்துட்டாலே நம்ம ஃபஸ்ட்டு நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது மெஹந்தி, மருதாணி இந்த மாதிரி தான். ஆனால் வந்து மெஹந்தியெல்லாம் பொண்ணுங்க ரெண்டு பேருமே வச்சுட்டாங்க. எனக்கு மெஹந்தி வந்து அந்தளவுக்கு பிடிக்காது, அதனால மருதாணி தான் பிடிக்கும். அதுக்கு தான் மருதாணி பறிக்கிறதுக்காக வந்திருக்கேன். கொஞ்சம் பச்சை மிளகாலாம் நிறையா காய்ச்சிருந்துச்சு, அதையும் எடுத்துக்கிறோன்னு சொல்லிட்டு வந்தேன். இப்போ வந்து எங்கள் முருங்கை மரத்தில் வந்து முருங்கைக்காலாம் நிறையா காய்ச்சிருக்கு. ஏன்னா வந்து ஏற்கனவே நான் பழைய வீட்டில் இருக்கையில் முருங்கை மரம்லாம் வச்சுருந்தோம், அந்தளவுக்கு வந்து முருங்கைக்காலாம் வரல. இந்த வீட்டுக்கு வந்துட்டு நான் வச்சுருக்கவும் நல்லா காய்ச்சிருந்துச்சு. இப்போ மருதாணி வந்து தரையிலே வச்சுருந்தனால நல்லா மாஷாலாம் நல்லா தழைஞ்சு வந்திருக்கு. ஏற்கனவே நான் வந்து பூ தொட்டியில் தான் வச்சுருந்தேன், அதனால் கொஞ்சமாக வரும். இந்த தடவை வந்து மாஷாலாம் நிறையா வந்திருக்கு. இல்லாட்டி எப்போவுமே பெருநாளைக்கு வந்து யார்ட்டையாவது நான் மருதாணி வாங்கி தான் வைப்பேன். இந்த தடவை வந்து எங்கள் வீட்டிலே வந்து தழைஞ்ச மருதாணியை வைக்கல ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மருதாணியை வந்து இந்த மாதிரி சிசர் வச்சு ஃபுல்லாக கட் பண்ணிட்டோம்னா நல்லா கிளை விட்டு நல்லா தழைஞ்சு வரும். அதனால தான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். ஆனால் இந்த மருதாணி வந்து நல்லா டார்க்காக சூப்பராக ரெட்டாக பிடிக்கும். ஆனால் பார்க்க கொஞ்சமாக தான் இருக்கும். ஆனால் இது அரைச்சோன்னா நிறைய வந்துடும். அதுக்கப்புறம் கப் கேக் பண்ணியிருந்தேன். சரி கெஸ்ட்டு எல்லாருமே வருவாங்கன்னு சொல்லிட்டு கப் கேக் பண்ணியிருந்தேன். வேலையோட வேலையை அதுவும் நான் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா வந்து கெஸ்ட்டு வரையில் நம்ம கொடுக்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குமே சொல்லிட்டு தான் இதுவும் பண்ணினேன். அதுக்கப்புறம் குக்கீஸ் பண்ணோம். இது வந்து கேஷ்யூ பட்டர் குக்கீஸ். இந்த பச்சை மிளகா தான் நாங்கள் வந்து எங்களுடைய கார்டனில் பறித்தது. இந்த கேஷ்யூ பட்டர் குக்கீஸ் வந்து அவ்வளோ சூப்பராக கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. வீடியோ தான் எடுக்க முடியல, ஏன்னா வீடியோலாம் எடுத்தோம்னா டைம் வந்து ரொம்ப நேரம் ஆயிரும். அதனால தான் டக் டக்குன்னு ஒவ்வொரு வேலையும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நம்ம ஒரு ஆளாக இருக்கிறனால எல்லா வேலையும் நம்ம தான் பார்க்கணும் அப்படின்றனால வீடியோ எடுக்க முடியல. சரி இன்னொரு நாளைக்கு நம்ம பொறுமையாக வீடியோ எடுத்து நம்ம போடுவோம்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு நான் குக்கீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதை எல்லாத்தையும் எடுத்து ஒரு பாக்ஸில் வச்சுருவோம்னு சொல்லிட்டு தான் இப்போ எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் டேஸ்ட்டாக இருந்துச்சு அந்த கேஷ்யூ பட்டர் குக்கீஸ் வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
இதெல்லாம் நம்ம பண்ணி வச்சிட்டோம்னா அடுத்தடுத்த வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து ஒரு மத்தியானம் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இது முடித்ததோட நோன்பு வச்சுருந்ததுனால நோன்பு கஞ்சியும் வந்து அதையும் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து கப் கேக்கையும் ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சிட்டோம்னா தனியாக இந்த வேலை முடிஞ்சிரும். இது முடித்ததோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நான் ஏற்கனவே அரைச்சி வச்சனால அது கொஞ்சம் ஈஸியாகிடுச்சு. அது அதுக்கப்புறம் உளுந்து ஊற போட்டு உளுந்த வடைக்கும் அரைச்சாச்சு. மிக்சிலே நான் அரைச்சிட்டேன். அது நல்லா சூப்பராகவே வந்துச்சு. அதுக்கப்புறம் இட்லி மாவும் ஊற போட்டு அதையும் கிரைண்டரில் போட்டு ஆட்டி அதையும் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் டொமேட்டோ எல்லாமே கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மருதாணி வச்சுட்டு படுக்க இந்தா இந்தான்னு ஒரு மணி ஆயிடுச்சு. இப்போ வந்து காலையில் எந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு வந்து இட்லி ஊற்ற ஆரம்பித்தாச்சு. இட்லி நம்ம ஊற்றிட்டோம்னா அந்த வேலையும் முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் இட்லி சாம்பார் வச்சாச்சு. இப்போ வந்து உளுந்த வடை தான் ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதையும் நம்ம போட்டு வச்சிட்டோம்னா தொழுக போங்காட்டி நம்ம சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி மத்தியான வேலையும் அதோடய சேர்த்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
இன்றைக்கி ஒரு மூணு படியில் சீரகச்சம்பா பிரியாணி தான் செய்ய போகிறோம்.
இன்றைக்கி வந்து இருபத்தஞ்சி பேர்த்துக்கு சாப்பாடுன்றதுனால எக்கெல்லாம் வேக போட்டுட்டேன். சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் வந்து இந்த வேலையெல்லாம் ஓரளவு முடிச்சிட்டேன் நான். அதுக்கப்புறம் நைட்டே வந்து மட்டன் வந்தனால தால்ச்சாவுக்கு பருப்போடு சேர்த்து எலும்பும் வேக போட்டு அதையும் எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரி பிரியாணிக்கு வந்து அதோட குருமாவும் பண்ணி வச்சுட்டேன். நைட்டே நைட்டு ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். அது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ காலை டிஃபன் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னு பார்ப்போம். இந்த இட்லி சாம்பார் வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப ட்ரெடிஷ்னலாக வைப்போம். எங்கள் மாமியாரோட ரெசிபி. அதே மாதிரி ஷீர் குருமா, பால் சேமியான்னு சொல்லுவோம். இதுவும் எங்கள் மாமியாருடைய ட்ரெடிஷ்னல் தான். நான் அப்போ இருந்தே ஒரே மாதிரி தான் அந்த ஸ்டைலில் வச்சுருவேன். ஏன்னா வந்து வேறு ஏதாவது நம்ம வச்சோம்னா யாரும் சாப்பிட மாட்டாங்க. அது மாதிரி இட்லி இட்லியும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். வேறு பூரி, புரோட்டா, இடியாப்பம் அந்த மாதிரிலாம் வச்சா யாரும் சாப்பிட மாட்டாங்க. இது தால்ச்சா ஏழு மணிக்கெலாம் தால்ச்சாவும் வச்சு முடிச்சிட்டேன். இது பிரியாணிக்குள்ளே குருமா இதுவும் வச்சு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் செவரொட்டி ஈரல் எல்லாம் போட்டு ஒரு கிரேவி பண்ணலான்னு சொல்லிட்டு தான் அது தனியாக வச்சுருக்கேன்.
இங்கே யார் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறான்னு பாருங்கள்.
லெமன் ஜூஸ் எடுக்கிறதுக்காக சனா வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்காக அதுவும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஆனியன் ரைத்தா, ஆனியன் ரைத்தாவும் காலையிலே ரெடி பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா சாப்பிட்ற டயத்துக்கு எடுத்துக்கலாம் சொல்லிட்டு தான் இதையும் ரெடி பண்ணிட்டேன்.
நம்ம சீக்கிரமே வேலையை முடிச்சிட்டோம்னா புது ட்ரெஸ் போட்டுட்டு ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணலாம். அது மாதிரி ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் சீக்கிரம் சீக்கிரமாக வேலை முடிச்சிட்டேன் நான்.
மேக்ஸிமம் இந்த வேலை எல்லாமே நைன் ஓ கிளாக்குள்ளே முடிச்சிட்டேன். பாருங்கள், மணி எட்டு பத்து, எட்டு பத்துக்குள்ளே ஓரளவு நெருக்கி முடிச்சுட்டு நானும் குளிச்சுட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் தொழுதுட்டு எங்கள் மாமனார், என்னுடைய பையன், எங்கள் ஹஸ்பண்ட் எல்லாருமே தொழுதுட்டு வந்துட்டாங்க.
Eid Mubarak சொல்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் தலை பரக்காத்துஹு. ஈத்
Eid Mubarak, Eid Mubarak.
Eid Mubarak.
நான் தொழுதுட்டு தான் எப்போவுமே பிரியாணி சமைப்பேன். ஏன்னா மித்த எல்லா வேலையுமே மேக்ஸிமம் முடிச்சிட்டேன். பிரியாணிங்களை நம்ம லேட்டாக வச்சா தான் கொஞ்சம் சூடாக நம்ம வந்து சாப்பிடையில சூடாக இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் லேட்டாக வச்சேன். இப்போ எங்கள் வீட்டுக்கு பின்னாடி ஒரு சின்ன சந்தமாக இருந்துச்சு, அங்கேயே பிரியாணி வச்சுருவோன்னு சொல்லிட்டு தான் பெரிய கேஸ் அடுப்பில் நான் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா வீட்டுக்கு சைடில் வந்து பெரிய இடம் இருக்குது, இன்னும் அது வந்து வேலை முடியலை. பாருங்கள், இப்போ சூப்பராக சுட சுட பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஆனால் அந்த பிரியாணி வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். மேக்ஸிமம் வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி தான் பிரியாணி பண்ணுவோம். மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய்லாம் போட்டு தால்ச்சா வச்சுட்டு அதே மாதிரி எக்கும் பாயில் பண்ணி வச்சாச்சு. இதுதான் அந்த மட்டன் ஈரல் போட்டு கிரேவி. சிக்கன் ரெடி பண்ணியாச்சு. சிக்கன் வந்து என்னுடைய ஹெல்ப்பர் வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க.
Eid Mubarak.
Eid Mubarak.
Eid Mubarak.
அனைத்து மக்களுக்கும் Eid Mubarak.
Eid Mubarak.
Eid Mubarak.
Eid Mubarak.
Eid Mubarak.
மாஷா அல்லாஹ், இந்த புது வீட்டில் ஃபஸ்ட்டு ரமலான் நாங்கள் கொண்டாடினோம். கெஸ்ட் எல்லாமே நிறைய பேர் வந்திருந்தாங்க. எங்களுக்கு அதுவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், இந்த தடவை நாங்கள் புது வீட்டில் ரமலான் கொண்டாடினது எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அது மாதிரி நைட் டின்னரும் அந்த பிரியாணி எல்லாமே இருந்துச்சு. அதையே வச்சு நாங்கள் டின்னர் முடிச்சிட்டோம். இப்படி தான் எங்களுக்கு ரமலான் வந்து நல்லபடியாக முடிஞ்சு அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம சூப்பரான Ramadan vlog பார்த்தாச்சு.